இந்தியாவிலே மிகப்பெரிய அளவில் மருத்துவத்துறையை ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை வந்து உண்டாக்கி, அதாவது மருத்துவத்துறையை வந்து கலங்கடித்துள்ள ஒரு சம்பவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Kolkata, அதாவது மேற்கு வங்க மாநிலத்தில் Kolkata வில் இருக்கிற ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நடந்த மிகப்பெரிய அளவில் ஒரு அட்டூழியம், கோர சம்பவம், படுகொலைன்னு தான் நம்ம சொல்லணும். செல்வி மௌமிதா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பிஜிக்காக வந்து ட்ரைனிங் எடுத்துட்டாங்க. செகண்ட் இயர் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் பிஜியில். அவர்கள் வந்து அன்றைய இரவு நேர பணியில் இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பிஜினாலே என்னென்னா முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செய்யணும். மிகப்பெரிய அளவில் ஒரு மன உளைச்சலில் இருக்கிற ஒரு ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஜியில் இருக்கும்போது அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மன உளைச்சலாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு இரவு நேர பணியாளர் இருந்திருக்காங்க. அங்கே என்னன்னு தெரியல, ஒரு குறிப்பிட்ட வன்முறை கும்பலால் மிகவும் கோரமாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர்கள் உடம்பு முழுக்க காயம், அவ்வளோ துன்புறுத்திருக்கானுங்க. திட்டமிட்டு அந்த பெண் மீது என்ன வன்மம் தெரியல, திட்டமிட்டு அவ்வளோ பெரிய சம்பவம் செஞ்சுட்டு அந்த பெண்ணை வந்து இப்போ இறந்துருக்காங்க. இங்கே அங்கே இருக்கிற காவல்துறை வந்து ஆரம்பத்தில் இது ஒரு தற்கொலைன்னு சொல்லிட்டு இது மூடி மறைக்க பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாமே வந்து போராடி இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே போராட்டம் நடந்ததால் அதுக்கப்புறம் விசாரணையில் இது தற்கொலை இல்லை, இது பாலியல் வன்கொடுமை தான் அப்படிங்கிற மாதிரி ரீதியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து அங்கே ஒருத்தன் மட்டும்தான் இதில் ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க காவல்துறை. ஆரம்பத்திலிருந்தே காவல்துறையை வந்து இந்த சம்பவத்தை வந்து இந்த கோர சம்பவத்தை மூடி மறைக்க தான் பார்த்துருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து இதை தான் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து இதை இது ஒரு தற்கொலைன்னு சொல்லி மூடி மறைக்க பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சம்பவத்தில் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கானுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மருத்துவ மாணவியோட அந்த டெத் ரிப்போர்ட் வரும்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்ல, அதில் நூற்றி ஐம்பது கிராம் விந்து வந்து இருந்ததா அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்தோடனே இது வந்து பல பேர் இந்த சம்பவத்தில் வந்து ஈடுப ஈடுபட்டிருக்காங்க, கண்டிப்பாக வந்து காவல்துறை வந்து எதையும் மறைக்க முயல்கிறது அப்படிங்கிற ரீதியில் வந்து பலமான ஒரு போராட்டம் வந்து அந்த மருத்துவமனை ஊழியர்களும் மருத்துவர்களும் எடுத்ததால் அதுக்கப்புறம் வந்து ஆமாம் இதில் வந்து பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படி ரீதியில் வந்து ஒரு கேஸ் வந்து நடந்தது. அப்புறம் வந்து இந்த சம்பவம் நடந்து மூன்றாம் நாள் நாளானது மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த மருத்துவமனையில் வளாகத்தில் ஒரு குறிப்பிட்ட கும்பல், வன்முறை கும்பல் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள பூந்து அங்கே இருக்கிற எல்லா பொருளையும் அடித்து உடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போராடிய மருத்துவ மாணவர்கள் மீதும் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் மீதும் வந்து அதுக்கப்புறம் வந்து ஊழியர் மீதும் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதல் ஒன்று நடத்திட்டு போயிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்து அப்புறமா தான் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த சம்பவம் வந்து இந்தியா முழுக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுவரையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மேற்கு வங்காளத்தில் இருக்கிற மீடியாக்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா இது இந்த நியூஸை வந்து வெளியே விடலை.
இந்த சம்பவம் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பணம் கைமாற்றப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற ரீதியில் வந்து அங்கே இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த சம்பவமாக எல்லா நியூஸுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் நியூஸாக தான் இது வந்து கடந்துட்டு போயிட்டாங்க. ஒரு நியூஸாக ஒரு இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் அசிஃபான்னு ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமையால் சாகடிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டெல்லி நிர்பயா சம்பவம், இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோ டிபேட் நடந்தது. ஆனால் இந்த சம்பவத்தில் வந்து நியூஸை வெளியே விடலை. அந்த அளவுக்கு மேற்கு வங்க காவல்துறையும் சரி, மேற்கு வங்க அரசும் சரி, அங்கே இருக்கிற எல்லாராலையும் தீதி, அதாவது அக்கான்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகின்ற மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த கேஸில் வந்து அவ்வளோ ஆர்வமே காட்டலை. அதுக்கப்புறம் அந்த வன்முறை கும்பல் வந்து அந்த திட்டமிட்டு அந்த இடத்துல நடத்திய வன்முறை தாக்குதல் தான் அதுக்கப்புறம் இந்தியா முழுக்கும் இந்த நியூஸ் வந்து சென்றிருக்கு. அதுக்கப்புறம் நேற்று வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்குமே டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பெண்ணோட வீடியோ வாக்குமூலம்லாம் வந்து அந்த வீடியோலாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் வந்து கண்டிப்பாக அதிர்ச்சியாக தான் இருந்திருக்குன்னு நம்ம சொல்லணும். அந்த பெண் ஆரம்பத்திலிருந்தே அப்படி ஆரம்பத்திலிருந்தே அந்த பெண்ணை எப்படியாவது இந்த இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கணும் அப்படிங்கிற ரீதியில தான் அங்கே இருக்கிற காவல்துறையும் சரி, அங்கே இருக்கிற அரசும் சரி, எல்லாமே வந்து மூடி மறைக்கணும் அப்படிங்கிற ரீதியில தான் இப்போ. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்மிருதி இரானி அவர்கள் வந்து இது சம்மந்தம் மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்வி எழுப்பும் போது தான் இந்த சம்பவம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு பேசப்படுது இந்தியா முழுக்குமே. அதுக்கப்புறம் தான் விசாரணையே ஓரளவுக்கு தொடங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இந்த விஷயத்திலேருந்து நமக்கு வந்து என்ன சந்தேகங்கள் வருதுன்னா, ஆரம்பத்தில் அங்கே இருக்கிற காவல்துறை வந்து இது தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு மூடி மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது தற்கொலை கொலை தான் சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க போராடுறாங்க. இது வந்து காவல்துறை வந்து ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மருத்துவ ரிப்போர்ட் வருது. அந்த மருத்துவ ரிப்போர்ட்டில் வந்து பல பேர் வந்து கூட்டு பாலியல் பழக்கத்தை அந்த பெண்ணை வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வெளியே வருது. அதுவும் இல்லாமல் அந்த பெண்ணின் உடலிலிருந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து விந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை ரிப்போர்ட் வந்திருக்கு. அங்கே இருக்கிற காவல்துறை வந்து இந்த சம்பவத்தில் ஒருத்தர் மட்டும்தான் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போராட்டக்குழு வந்து ஒருத்தர் இல்லை, பல பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போராட்டம் நடக்குது. நமக்கு இந்த இடத்துல தான் மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தில் ஒருத்தர் மட்டும் தான் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அந்த பெண்ணை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க, அவ்வளோ அடிபட்டிருக்கு. அப்படிங்கும்போது அந்த பெண் வந்து அலறி துடித்து துடித்திருக்குமே, எப்படி அந்த பெண் வந்து அலறி துடி அந்த குரல் வந்து அந்த மருத்துவமனை முழுவதும் பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்குமே சொல்லலாமே. அந்த பெண்ணோட குரலை வந்து மருத்துவம் முழுதுமே கேட்டிருக்குமே, எல்லாரும் வந்து காப்பாற்றிருப்பாங்களே. அந்த ஒருத்தனையும் வந்து அந்த பெண்ணோட கையையும் கட்டிட்டான், காலையும் கட்டிட்டான், வாயையும் கட்டிட்டானா?
எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இந்த போலீஸ் வந்து அங்கே என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த சம்பவம் பின்னாடி வந்து இப்போ அரசியல் அதிகாரிகள் பல பேர் வந்து இருக்காங்க. திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கோர சம்பவம் தான் இது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை தான் இப்போ மேற்கு வங்கத்துலேருந்து வர மீடியாஸ் கிட்டேருந்து வர நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த சம்பவம் வந்து பெரிய அளவில் பேசப்படுவாதான் இது மாதிரி நியூஸ்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த சம்பவம் வந்து மாநில காவல்துறை வந்து கண்டிப்பாக விசாரிக்கக்கூடாது, சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும். சிபிஐ விசாரித்தால் மட்டும்தான் அந்த பெண்ணிற்கு உண்டான நீதி கண்டிப்பாக கிடைக்கும், இல்லை கிடைக்கவே கிடைக்காது. அங்கே இருக்க மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பெண்களையும் பாதுகாவலாம் சொல்கிறாங்க, இன்னும் அயர் லேடிலாம் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் இந்நேரத்துக்கு சம்பவம் ப பண்ணவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அங்கே இருக்க மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த சம்பவத்தை வந்து அடியோட மூடி மறைக்க தான் பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாமதமான நீதி கூட அநியாயம் தான் சொல்லுவாங்க. இந்த பெண்ணிற்கு விரிவான எப்படி விரிவான விசாரணையும் நடக்க வேண்டும். இந்த பெண்ணிற்கு விரிவான விசாரணையும் நடக்க வேண்டும், விரைவான நீதியும் கிடைக்க வேண்டும், அதுவும் உடனே கிடைக்க வேண்டும். அப்படி இந்த பெண்ணிற்கு உண்டான நீதி தாமதமாக கிடைச்சுன்னா அங்கே இருக்கிற அனைவருமே தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அங்கே இருக்கிற காவல்துறை வந்து காவல்துறை இல்லை, கண்டிப்பாக அங்கே இருக்கிற மாநில அரசு வந்து சிபிஐ கிட்ட இந்த விசாரணையை கண்டிப்பாக ஒப்படைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மெடிக்கல் பிரைவேட் காலேஜும் ஒரு காவல்துறையை வந்து நியமிக்க வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதில் வந்து அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் ஒரு காவல்துறை கிளையை வந்து அங்கே அமைக்க வேண்டும், ஒரு போலீஸ் பூத் வந்து நீங்கள் கண்டிப்பாக அங்கே அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு இது ஆகும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக மீடியாக்கள் பற்றி நம்ம சொல்லணும், அப்புறம் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளை பற்றி நம்ம சொல்லணும். இதே சம்பவம் வந்து குஜராத்லேயோ அப்படின்னா உத்தரப்பிரதேசத்திலோ நடந்துச்சுன்னா எப்படி, இதே சம்பவம் குஜராத்லேயோ அப்படி இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்திலோ நடந்ததுன்னா என்ன மாதிரியான ரியாக்ஷன் வந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அனைத்து டிவிகளும் வந்து விவாதங்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு வச்சு ஓட்டி இருப்பானுங்க. ஆனால் அங்கே நடந்தது மம்தா பானர்ஜியோட ஆட்சி, அங்கே நடக்கிறது காங்கிரஸ் கூட்டணியோட ஆட்சி, காங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்குல்ல அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்க. அதனால இங்க இருக்கிற தமிழக அரசியல்வாதிகள் வந்து ஸ்டாலின் முதற்கொண்டு விசிகா முதற்கொண்டு மதிமுக ஒருத்தரும் வந்து வாயை திறக்கல. கேடு கட்டவனுங்க பார்த்தீங்கன்னா நம்ம இவனுங்க சொல்லலாம் போல, ஒருத்தர் கூட இருக்கும் வாயை திறக்கவே இல்லை இந்த சம்பவத்துக்கு, அந்த பெண்ணின் சம்பவத்துக்கு ஒருத்தர் கூட வாயை திறக்கல. இதுவே அங்கே வந்து குஜராத்லேயோ சரி இவங்களாச்சும் விடுங்க, கனிமொழிலாம் என்ன பண்றாங்க, காஷ்மீரில் இருக்கிற ஆஷா ஆசிஃபாவுக்கு குரல் கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு, நிர்பயாவுக்கு குரல் கொடுக்க தெரிஞ்ச இதுவரை ஒரு வார்த்தை கூட அந்த பெண்ணிற்கு வந்து குரல் கொடுக்கவே இல்லை. இதுலேருந்தே தெரியலாம் இவங்களுடைய அரசியல் என்னன்னா, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா வாய் மூடி அமைதியாக இருக்கிறதும், வேண்டப்படாதவங்கன்னா அதாவது குஜராத்து, உத்தரப்பிரதேசம் அது மாதிரியான இடம்னா இந்நேரத்துக்கு துள்ளி துள்ளி குதிப்பும் தான் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுடைய ஈனச் செயலாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக தமிழக அரசியல்வாதிகளை இது மாதிரிலாம் ஈனச் செயல்லாம் இருக்காதீங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக குரல் கொடுங்க. நன்றி, வணக்கம்.